போய் போய் பார்த்துருக்கோம். சின்னப்பட்டி நாங்கள் போகும்போதெல்லாம் அந்த கிராம மக்கள் எங்களுக்கு கோரிக்கை வைப்பாங்க, ஐயா எப்படியாவது வடமலைக்குறிச்சி ரோட்லேருந்து இந்த சின்ன புள்ளக்கோட்டை ரோடு வரைக்கும் அணுகு சாலை போட்டு கொடுங்க ஐயா, ரொம்ப நல்லதாக போகுங்க சொல்லி எல்லாரும் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி சூளக்கரை சரி, மருத்துவக் கல்லூரி சரி, எல்லாருமே பார்த்து இந்த ஒவ்வொரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு சொல்லி நாங்கள் மத்திய அரசு, நாங்கள் மத்திய அமைச்சர்கிட்ட மாற்றி மாற்றி மூணு டைம் கொண்டு போய் பெட்டிஷனை கொடுத்து மாற்றி மாற்றி அவர் பேசி அதையும் சொல்லி அதை எங்க கோர் கமிட்டி திருநெல்வேலியில் வந்து நடத்துறாங்க. அப்ப சொல்லி அந்த திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுக்குறாங்க. ஒப்புதல் கொடுத்ததுக்கு நன்றி சொல்லி அவங்களுக்கு அங்கிருந்து வர்றோம். ஆனா அந்த திட்டம் வந்துச்சு, திட்டத்துக்கு நிதி கொடுக்க நிதி இன்னும் வரலன்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து ஆறு மாதங்கள் நாங்கள் அலைகிறோம். அப்பயும் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களையும் நாங்கள் சந்திக்கிறோம். சந்திக்கும் போது அது எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்துக்கும் துணையா இருந்தார் நம்ம ராஜகோல் ஐயா வந்து அவ்வளவு துணையா இருந்தார். அவ்வளவு தூரம் இருந்து நாங்கள் போய் அவர் போய் அந்த நம்ம நிதியமைச்சர் போய் சந்திக்கிறோம். அவங்க எல்லாம் படிச்சு பார்த்துட்டு திட்டமில்லாக்க இதுக்கு நிதி இல்லையா, ஆமாம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எல்லாருக்கும் அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகுது, அதனால அவங்க எல்லாம் கொஞ்சம் நல்லது பண்ணணும், இதெல்லாம் நீங்க பண்ணி கொடுக்குமான்னு கேட்டோம். பண்ணி கொடுத்த உடனே அங்க இருந்து உடனே பேசுனாங்க, இதெல்லாம் பாருங்க, ரெக்கார்ட் பாருங்க, பார்த்துட்டு அது என்னவோ அந்த ஃபண்டை கூட அலோகேட் பண்றதுக்கு ரெடி பண்ணுங்கன்னு சொன்ன நாலு மாசத்துல அலோகேட் பண்ணி வந்துருச்சு. இன்னைக்கு முழுக்க முழுக்க இன்னைக்கு ஒப்பந்த புள்ளி கூறப்பட்டிருக்குது. இன்னைக்கு புள்ளலக்கோட்டையிலிருந்து நம்ம வடமக்குறிச்சி வரைக்கும் அணுகு சாலையும் சரி, நம்ம மருத்துவக் கல்லூரி விளையாட்டு மையத்துக்கு முன்னாடியும் சரி, நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் சரி, ரெண்டு பாலமும் சரி, சூளக்கரை மேட்ட ஒரு பாலம், அதே ஆறாறு நகர இடது பக்கத்தில் அணுகு சாலை, படந்தால சாத்தூர்ல படந்தால பாலம், இது எல்லாம் நாங்க பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்த எங்களுடைய தாமரை சொந்தங்கள் நாங்கள் போராடி பெற்ற இந்த திட்டங்கள் நாங்க போராடல, முன்னெடுத்து கொண்டு வந்திருக்கோம். நான் அனுதினம் அலைஞ்சு அலைஞ்சு இதை கொண்டு வந்திருக்கிறோம். இதுக்கு ஒரு துருமை கிள்ளி போடாத இந்த எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் எங்க பார்த்தாலும் ஸ்டிக்கர் ஓட்டுற மாதிரி வால் போஸ்ட் ஓட்டிக்கிட்டு இருக்கார். எங்கிட்டு பார்த்தாலும் வால் போஸ்ட், பாலங்களை கொண்டு வந்தார், பாலங்களை கொண்டு வந்தார். ஐயா முதல்ல அடுத்தவன் பெற்ற பிள்ளைக்கு உங்க இஞ்சில வைக்காதீங்க, அசிங்கம் அது. இதுக்கு மேல பச்சையை கேட்க முடியாது. அடுத்தவன் பெற்ற பிள்ளைங்க அது, அவன் பிள்ளைக்கு உங்க இஞ்சில போய் வைக்கிறீங்க, அவமானமா இல்லையா? முதல்ல உங்களால உங்களுக்கு திராணி இருந்தா இந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு திராணி இருந்துச்சுன்னா இரண்டு வருடத்துக்கு முன்னாடி சட்டமன்றத்தில் பேசுறீங்கல்ல, நாங்க வந்து ஆனைக்கூட்ட அணையில புது சற்று கட்டணும், அங்கிருந்து அந்த புது சட்டை கட்டி விருந்தினருக்கு குடிநீர் வரும்னு சொல்லி சட்டமன்றத்தில் நீங்க பேசுறீங்கல்ல. அப்ப அந்த சபாநாயகர் சொல்றாரு, ஏன் உங்களுக்கு என்ன வேணும், வளவளன்னு பேசக்கூடாது, என்ன வேணும் சொல்லுங்கன்னு உங்களுக்கு மரியாதை குறைவா பேசுறாரு. இல்லைங்க ஆனைக்கூட்ட அணையில சற்று கட்டுறோம் அவ்வளவுதானே, ஆனைக்கூட்ட அணையில சற்று கட்டுறோம் அவ்வளவுதானே, உட்காரு உட்காருன்ட்டாரு. நீங்க பேசி இரண்டு வருடங்களாச்சு. உங்களால நீங்க எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் பேசி ஆனைக்கூட்ட அணையில இருந்து புதிய சற்று போட்டீங்கன்னா எவ்வளவோ தண்ணி நின்றுருக்கும், விவசாயத்துக்கு வந்திருக்கும், நம்முடைய விருதுநகர் மக்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் குடிநீர் கொடுத்துடலாம். அதை செய்யறதுக்கு உங்களுக்கு துப்பு இருக்கான்னு முதல்ல பாருங்க.
அது ஒரு இது சொல்லுவாங்க, எங்கேயோ ஏறி ஏதோ புடுங்காதவன் வானையர் வைகுண்டம் போறம்பாங்களாமா. அதெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கு. இங்க சட்டமன்றத்தில் பேசி நீங்க இங்க விருதுநகர் சட்டமன்றத்துக்கு உட்பட்ட அந்த கோரிக்கை, மக்கள் கொடுத்த கோரிக்கை ஒரு துரும்பு கூட உங்களால கொண்டு வர முடியல. நீங்க மத்திய அரசு பேசி இது வந்து நேஷனல் ஹைவே, தேசிய நெடுஞ்சாலை, தேசிய நெடுஞ்சாலைல இருந்து நீங்க பாலம் கொண்டு வந்தீங்களாக்கம். இதெல்லாம் உங்களுக்கு சொல்றதுக்கே உங்களுக்கு அசிங்கமா தெரியல. அதுதான் கேட்டேன், யாரோ பட்ட பிள்ளைக்கு உங்க பேரை இன்சில வைக்காதீங்கன்னு சொல்லி. முதல்ல இந்த மத்திய திட்டத்தில் மட்டும் பேர் வைக்கிறீங்களே, அது இந்த உங்களுடைய உங்க கடைசி கோரிக்கை வைக்கிறேன். இந்த உங்களுடைய சட்டமன்ற அலுவலகம்னு ஒன்று இருக்கு, விருதுநகர் சட்டமன்றத்தை சட்டமன்ற அலுவலகம்னு சொல்லி நாங்கள் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேசுறோம். ஏற்கனவே பல வருஷங்களா பூட்டி கிடந்துச்சு. நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ பேசணும்னு நினைக்கிறேன். உடனே போய் பூட்டை மட்டும் மாத்திட்டு வந்தீங்க. நீங்க பூட்டை மாத்திரம் இன்னும் பூட்டி தான் கிடக்கு. முடிஞ்ச அலுவலகத்தை திறந்து மக்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கா, நீங்க வந்து மூன்றாவது முறையா நீங்க எம்எல்ஏ இருக்கீங்க, மக்கள் கோரிக்கை என்னன்னு முத கேளுங்க. அவங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க. அவங்களுக்கு ஏதாவது வேணும்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு அப்ளை பண்ணி அவங்களுக்கு மத்திய அரசு திட்டமோ மாநில திட்டமோ ஏதாவது செயல்படுத்துங்க. அவங்ககிட்ட ஓட்டை மட்டும் வாங்கி ஜெயிச்சுட்டு பேசாம உட்காந்து உங்க தொழிலை பார்க்கறதுக்கு நீங்க எதுக்கு இங்க சட்டமன்ற உறுப்பினராக இருக்கணும்? அதுக்கு உதாரணமே பாருங்க, நீ பாருங்க, கர்ம வீரர் காமராஜர் பிறந்த இந்த புண்ணிய பூமி இது கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளாக போகுது. இந்தியாவுக்கே வழிகாட்டிய இந்த முதலமைச்சரா எப்படி இருக்கணும்ன்ற ஒரு வழிகாட்டிய நம்முடைய கர்ம வீரர் காமராஜர், ஒரு பிரதமரை உருவாக்கிய ஒரு கிங் மேக்கர், அவர் பிறந்த புண்ணிய பூமி நூறு வருஷம் ஆக போகுது. இந்த நகராட்சி இன்னும் விருது பட்டியாவே வச்சிருக்கீங்களே, இது உங்களுக்கு திராவிட ஆட்சிகளை பண்ற உங்களுக்கு எல்லாம் கேவலமா தெரியலையா? இந்த புண்ணிய பூமி இன்னும் ஒரு விருது நகராட்சி இல்ல, விருது பட்டியா தான் இருக்கு, பேர் மட்டும் தான் வச்சிருக்கீங்க. இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அறிக்கை கொடுத்துருக்கீங்க, விருதுநகரை விரிவுபடுத்துவோம்னு சொல்லி, ரோசல்பட்டியும் கூரைக்குண்டை உள்ள சேர்க்கணும்னு சொல்லி. ஏன்னா பக்கத்துல சிவஞானபுரம் இருக்கு, அதையும் சேருங்க, உங்களுக்கு கோரிக்கையா வைக்கிறேன். ஏன்னா அதான் லட்சுமி நகர், பெத்தனாச்சர் எல்லாம் அதுதான் ரொம்ப ஓட்டம் பக்கத்துல இருக்கு. அதெல்லாம் சேர்ந்தா தான் அடுத்து விரிவுபடுத்தா மட்டும்தான் நாமளும் மாநகராட்சியை தரம் உயர்த்தப்பட முடியும், இங்கே தொழிலை கொஞ்சம் பெருக்க முடியும், நகர விரிவடையும். அதெல்லாம் கொண்டு வாங்க. அதே போல இருபது வருஷம் ஆச்சு, இருபது வருஷம் ஆச்சு பாதாள சாக்கடை, பாதாள சாக்கடை இருபது வருஷம் ஆச்சு. ஏதாவது தீர்வு பார்த்தீங்களா? ஏதாவது தீர்வு காண முடிஞ்சதா? என்ன பண்ண போறீங்க? எல்லா வீட்டுடைய கழிவு நீரையும் பாதாள சாக்கடை கொண்டு சேர்த்தாச்சு. அது ஏதாவது தீர்வு வேணும் இல்லையா? கிட்டத்தட்ட ராமமூர்த்தி ரோடு, நம்ம ஜிஹெச் ரோடு, முக்கியமான ரோடு, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போற ரோட்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு மாசம் அஞ்சு மாசமா ஒரு ஒரு பைப்பா உடஞ்சி உடஞ்சி உள்ள போகுது. அந்த தண்ணியை பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி அடுத்த பைப்ல விடுறது, அடுத்த பைப் உடஞ்சி போகும், அதை பம்ப் பண்ணி அடுத்தல விடுறது, இப்படிதான் பண்ணிட்டு இருக்கீங்க தவிர நீங்க ஸ்டிக்கர் ஓட்டுற மாதிரி அதுலயும் ஸ்டிக்கர் ஓட்டுற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கீங்க தவிர அதுக்கு நிரந்தரமான தீர்வு உங்களால் பண்ண முடியுதா? எப்படியாவது தீர்வு மக்களுக்கு பண்ணி கொடுக்கணும் இல்லைங்க. ஆனா இங்க என்னமோ மிக சிறப்பா பண்ணிட்ட மாதிரி பாதாள சாக்கடை ரொம்ப சிறப்பா சக்சஸா பண்ண மாதிரி அருப்புக்கோட்டையில ஓட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்களும் பாதாள சாக்கடை பண்ண போறோம்ட்டு எல்லாம் கொள்ளையடிக்கிறங்களே தவிர மக்களுக்கு உருப்படியான ஒரு செயல்பாடு எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு இதுதான் அங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதனால இங்க இருக்க ம- இந்த சட்டமன்ற உறுப்பினர்களே நீங்களும் சரி, இந்த பாராளுமன்ற உறுப்பினர் நீங்களும் சரி, மக்கள் உங்களை நம்பி ஓட்டு போட்டிருக்காங்க. நீங்கள் கடைசி நேரத்தில் ஏதாவது நல்லது பண்ண நினைச்சீங்கன்னா இனிமேலாவது இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யுங்க. இந்த மக்கள் நாங்கள் நாங்கள் எல்லாம் உழைக்கிறதெல்லாம் எங்களுக்கு எந்த ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களுக்கு எந்த எதிர்பார்ப்புகள் இல்லைங்க. பொதுமக்கள் நன்மை கிடைக்கணும், மத்திய திட்டமோ மாநில திட்டமோ நேரடியாக மக்களுக்கு வந்து சேரணும், நம்முடைய விருதுநகர் வளர்ச்சி அடைகின்ற ஒரே எண்ணத்தெல்லாம் நாங்கள் உழைச்சிட்டு இருக்கோமே தவிர எந்த எதிர்பார்ப்புல வேலை பார்த்துட்டு இருக்கோம். அதுல கொஞ்சமாவது மனசு வச்சு நீங்களும் வேலை பார்த்து கொஞ்சம் கொண்டு வாங்க. இல்லைன்னா இதுதான் கடைசின்னு வச்சுக்கோங்க. நீங்க எம்எல்ஏ இன்னைக்கு இருக்கீங்க, இன்னைக்கு இரண்டு வருடங்களா இருப்பீங்க. அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய எம்எல்ஏ பதவி முற்றுப்புள்ளி வைக்கப்படும் வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் இந்த எம்பியும் இன்னொரு அஞ்சு வருஷம் நான் பார்த்துக்குங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் இப்பயும் அடிச்சு சொல்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாரதிய ஜனதா கட்சி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலையும் அதிகபட்சம் ஓட்டு வாங்கி அதிகபட்ச எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்துக்கு போவாங்க. எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அண்ணன் அவர்கள் இந்த தமிழகத்தின் முதலமைச்சராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமர்வார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதை நான் உறுதியோடு உங்களுக்கு கூறி- கூறிக்கொள்ள வேண்டும் கூறிக்கொள்ளு கூறிக்கொண்டு இங்கு வந்திருக்கும் அனைத்து தாமரை சொந்தங்களுக்கும்.